Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CONCATENATE அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக செல்லில் இருக்கிற இந்த டெக்ஸ்ட்டை வந்து எப்படி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த நேமு, ஏஜ், இந்த கண்ட்ரி அப்படின்றத மொத்தமாக ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஒரே செல்லில் கொண்டு வர போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஈக்குவல்ட்டு போட்டுக்கிறேன். CONCATENATE அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு எந்த செல்லில் இருக்க டெக்ஸ்ட்டை வந்து ஜாயின் பண்ணணுமோ அந்த செல்லை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கமா, அப்புறம் அடுத்த செல்லு திரும்ப கமா, அப்புறம் அடுத்த செல்லு திரும்ப கமா. சாரி, லாஸ்ட் டெக்ஸ்ட்டில் வந்து நம்ம கமா போட தேவையில்ல, ஜஸ்ட் வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்டர் தட்டினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஜாயிண்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நான் ரிப்பீட் பண்ணுறேன், எல்லாத்துக்குமே வந்து எனக்கு ஜாயிண்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா இதில் வந்து டேட்டா எது ஏஜ் எதுன்னு சொல்லிட்டு எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. இப்போ எல்லாத்துக்கும் இடையில வந்துட்டு எனக்கு ஒரு ஹைஃபனோ இல்லை அண்டர் ஸ்கோரோ ஏதாவது நான் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்துட்டு ஜஸ்ட்டு டபுள் கொட்டேஷன் கொடுத்துக்கோங்க, ஒரு ஹைஃபன் கொடுத்துருங்க, டபுள் கொட்டேஷன் கொடுத்துருங்க, இப்போ கமா கொடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா இந்த ஒவ்வொரு செல்லுக்கு இடையிலையும் நம்ம வந்துட்டு ஒரு ஹைஃபன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த செல்லு கொடுத்தாச்சு, கமா கொடுத்துட்டு டபுள் கொட்டேஷன் கொடுத்து ஹைஃபன் போட்டிருக்கோம். அப்புறம் அடுத்த செல்லு, அதுக்கப்புறம் கமா கொடுத்துட்டு ஹைஃபனு, அதுக்கப்புறம் அடுத்த செல்லு. இப்போ என்ட்ரு தட்டுறீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்களா ஜானுக்கு அப்புறம் ஹைஃபன், 25க்கு அப்புறம் ஹைஃபன், அப்புறம் யூஎஸ்ஏக்கு அப்புறம் ஹைஃபன். ஸோ இதே மாதிரி நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்களா எல்லாத்துக்குமே இடையில வந்துட்டு ஹைஃபன் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது டெக்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணணும், இல்லை வந்து இடையில ஏதாவது சிம்பிள் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.